பேய் கதை அப்படின்னாலே முதல்ல பயம் வரும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஆர்வமும் வரும். அந்த மாதிரி ஒரு கதை தான் இந்த கதையும். ஊட்டியில் எஸ்டேட்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடங்கள்லாம். அதில் ஒரு எஸ்டேட்டில் இருக்க ஒரு வீட்டுக்கு குடியிருக்கிறதுக்கு ஒரு குடும்பம் வந்திருக்காங்க. நடராஜனுடைய குடும்பம். நடராஜன் இருக்கார், சாந்தி அவங்க மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 13-14 வயசில் வந்து ஒரு பையன் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்த வீட்டுக்கு வந்தாச்சு. அபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வயசு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் இந்த எல்லாமே வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. ஏன்னா சென்னை மாதிரி ஒரு இடத்துல இருந்து இங்கே வந்தவங்க, ஒரு சிட்டியிலேருந்து இங்கே வந்தவங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் இந்த வீட்டில் அவங்களுக்கு உணர ஆரம்பிக்கிறாங்க. ராத்திரியில் யாரோ அவங்கள தட்டி விடுற மாதிரி இருக்குது, சவுண்டு கேட்குது, திடீர்னு லைட்டெல்லாம் அதுவே ஆஃப் ஆகி ஆன் ஆகுது. அவங்க அப்பாலேருந்து நடராஜன்லேருந்து அத்தனை பேருக்குமே ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே அப்படிங்கிறது புரியவும் செய்யுது. அபியோட அண்ணன் குமாருக்குமே அது புரியுது. அவங்க அம்மாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாந்தி ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டை விட்டு போயிடலாமான்லாம் யோசிக்கிறாங்க. ஆனால் அபி மட்டும்தான் அந்த சவுண்டு நைட்டு எங்கேருந்து வருது அப்படிங்கிறத கவனிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சமயத்தில் வந்து அவங்க ராத்திரி அந்த பக்கம் மரத்தெல்லாம் எட்டி பார்த்து என்னடா ஆச்சு, சவுண்டு ஏன் நைட்டில் வருது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்க, இதில் அந்த குடும்பத்தில் வேறு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தனித்தனி ரூம் வேறு, குழந்தைகளுக்கெல்லாம் தனி ரூம் இருக்குது. அங்கே சவுண்டு ஏதோ ஒரு கால் நடமாட்டம் இருக்க சவுண்டு ப்ளஸ் வந்து ஒரு பயமுறுத்துகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு சரி என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு தைரியமாக அபி முடிவு எடுக்கிறாங்க. அதனால அபி என்ன பண்ணுறாங்கன்னா, யூஸ்வலாக குழந்தைங்க இந்த மாதிரி தனியாக போகவே கூடாது, இவங்களும் ஆனால் தனியாக போய் பார்த்தா அங்கே ஒரு பையன், 10 வயசு பையன், நீலன் அப்படின்னு பேரில். ஸோ அந்த பையன் தனியாக காட்டுக்குள்ளார, அதுவும் டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் நின்றுட்டு இருக்கிறத பார்த்தோன்னா இவங்களுக்கு ஒரு பயம் வந்து யார் அந்த பையன் அப்படின்னு விசாரிக்கலான்னு கிட்டக்க போய் அந்த பையன்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அப்புறம் தான் தெரியுது, 1850, கிட்டத்தட்ட ஒரு 150-160 வருஷத்துக்கு முன்னாடி டீ எஸ்டேட் எல்லாமே பிரிட்டிஷ்காரங்க வச்சுருந்தாங்க. அப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் அடிமை மாதிரி அங்கே வேலை வாங்குவாங்க. அந்த மாதிரி வேலை வாங்கும் போது இருந்த பையன் தான் அவர். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்கே ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாரு. ஆனால் அவரால் இந்த உலகத்தை விட்டு போக முடியல. ஏன் அப்படின்னா அவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்காவை தான் வந்து இவர் சின்னதுலேருந்து தேடிக்கிட்டே இருக்கார். அந்த அக்காவை பேர் வந்து மஞ்சுளா. அந்த மஞ்சுளாவை வந்து சின்ன வயசுலேயே வந்து இவர் இறந்ததுக்கப்புறம் அந்த அக்கா எங்கே போனாங்கங்கிறது இவருக்கு தெரியவே இல்லை. ஸோ இதெல்லாம் யோசித்து அவர் இங்கேயே செட்டில் ஆகிட்டார். இங்கேயே அவரால் போக முடியல, ஒரு ஆவியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த டீ எஸ்டேட்டில் தான் வந்து இவங்க இருக்க வீட்டில் தான் அந்த எஸ்டேட் முதலாளி அப்போ இருந்திருக்காரு. அதனால இவர் பயமுறுத்துகிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயத்த இப்போ அபி பாப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை குமார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அண்ணங்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அண்ணனுக்கே இப்போ தான் வந்து ஊரை விட்டு வந்ததில் ஒரு லவ் பிரேக்கப்பில் சோகமாக இருந்தார். அவர்கிட்ட இந்த மாதிரி இங்கே ஒரு பேய் இருக்குது, இதுக்கு எனக்கு உதவி கேட்டுச்சு, அவங்க தனியாக இங்கே இருக்காங்களாம், அவங்க அக்கா எங்கே இருக்காங்கன்னே தெரிலையாம் அப்படின்னா 160 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அக்கா எங்கே இருப்பாங்கன்னு எல்லாத்தையும் தேடுறாங்க. அந்த ஊர்க்காரங்கிட்டலாம் விசாரிக்கிறாங்க. அந்த டீ எஸ்டேட்டோட புக்கெல்லாம் அங்கே தான் இருக்குது. அந்த எஸ்டேட்டில் வேலை பார்த்தவங்க பேர், அந்த மஞ்சுளா பேர், அதுக்கப்புறம் அந்த நீலன் பேர் எல்லாத்தையும் எடுத்து அந்த ஊர்லேயும் போய் கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிக்கும் பொழுது தான் அந்த மஞ்சுளா ஒரு ட்ரெயின்லாம் வந்து அப்போ தான் வந்து தண்டவாளம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த தண்டவாள ஒர்க்கரோடு சேர்ந்து சென்னைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. அவங்க கல்யாணம் முடிஞ்சு போயிருக்காங்க அவங்க அக்கா.
ஸோ அங்கே இருக்கிற எல்லாத்தையும் போய் தேடி அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குழந்தைங்களே போயிட்டு சென்சஸ் ரிப்போர்ட்டு, அப்புறம் அவங்க அப்பா கிட்ட பேசி அவங்க அப்பாவோட உதவி மூலமாக எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி பார்த்தா அந்த மஞ்சுளா சென்னையில் செட்டில் ஆகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து, அதுக்கப்புறம் பிறந்த குழந்தை தான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாந்தி, இந்த அபியன் குமாருடைய அம்மா. ஸோ இவரே வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய கொள்ளு தாத்தா மாதிரி ஒரு வர வேண்டியவர். இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் இவங்கள்ட்ட இருந்த ஒரு மஞ்சுளாவுடைய ஒரு சின்ன நெக்லஸையும் எடுத்துக்கொண்டு போயிட்டு அவங்களோட பழைய ஃபோட்டோ ஒன்று, அப்போது முத முதல்ல எடுத்த ஒரு குட்டி ஃபோட்டோ, எங்கள் பாட்டியோட பாட்டி அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வச்சுருந்துருக்காங்க. அந்த ஃபோட்டோவையும் எடுத்து கொண்டு போயிட்டு இந்த நீலனை தேடி இவங்க போகிறாங்க. நீலன் அதெல்லாம் நம்மளை யாரும் தேடி வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தவர்கிட்ட கொண்டு போய் இதை காமிச்சதுக்கப்புறமா அவர் சந்தோஷமாகி, எங்கள் அக்கா சந்தோஷமாக இருந்து இறந்து போயிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் நிம்மதியாக இருக்கலாம், எங்கள் அக்கா கஷ்டப்படுவாங்களோன்னு நினச்சி நான் பயந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர் கிளம்பி இந்த ஊரை விட்டே போயிடுறாரு. உலகத்தை விட்டு அப்படியே கரைஞ்சு போயிடுறாரு. போனதுக்கு பிறகு இந்த ஊரில் எந்த சந்தோஷம் சத்தமும் கிடையாது, பயம் கிடையாது, பேய் பயம் கிடையாது அப்படின்லாம் இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க இந்த அபி பாப்பா. ஏன்னா அவங்க கொள்ளு தாத்தா மாதிரி ஒருத்தரை வானத்துக்கே அனுப்பி விட்டுட்டாங்க, இவங்களும் இப்போ நிம்மதியாக இருக்காங்க.